இருக்கீங்க. இந்த
நான் வந்து இப்போ கை கொஞ்சம் விழுந்துட்டேங்க. இப்போ ஒரு திங்கட்கிழமை விழுந்தேன். அதுக்கப்புறம் வர முடியல. ஐயா இங்கே இருக்கிறது எனக்கு தெரியும். பட் இங்கே வரத்துக்கு நேரம் இல்லை. அதனால் சரி இன்னைக்கு வந்து பார்த்துட்டு போகலாம் அப்படிங்கிறதுக்காக வந்திருக்கிறேங்க.
முதல் முறையாக வந்திருக்கீங்களா?
ஆமாங்க.
விபத்தில் அடிபட்டு வராங்க,
வர்றாங்க. வெளியே வந்து காயமாகக்கூடாது.
வெளியே காயம்.
உள்ளே ரெண்டாம் மூணாம் முறிஞ்சதாலும் சரி பண்ணிடுவோம்.
சரி சரிங்க.
இங்கே ஒரு 11 வருஷமாக பண்ணிட்டு இருக்கிறோம்.
அது எப்படி இந்த எண்ணெய்கள் மூலிகை எண்ணெய் கொண்டு சித்த வைத்திய முறையில் பண்ணிட்டுருக்கீங்க.
ஆமாம், மூலிகை எண்ணெய் கொண்டு தான் அது எல்லாமே சரி பண்ணுறது. ஆமாம், சித்த வைத்தியில். ஆமாம்
அதாவது ஒட்டாததெல்லாம் ஒட்ட வைப்பீங்க, எதுவும் சரி பண்ணுவீங்க.
ஆமாம், எங்கே முறிஞ்சாலும் சரி பண்ணிடுவோம்.
இடுப்பு எலும்பு
இடுப்பு, குடுவு, அப்புறம் முட்டி, காலில் எந்த இடத்துல உடஞ்சாலும் கையில் எந்த இடத்துல உடஞ்சாலும் சரி பண்ணிடுவோம். சோல்டர் இறங்குனது எல்லாமே சரி பண்ணிடுவோம்.
சொல்கிறேன். அது ஒரு ரொம்ப ரொம்ப அதாவது கஷ்டமான ஒரு விஷயம். இது கேஸுன்னா அது எது, அதோட ஏதாவது ஞாபகப்படுத்தி சொல்ல முடியுமா?
பார்ப்போங்க, எங்கே முடிஞ்சாலும் சரி பண்ணிடுவோம்.
சரி, உங்கள் அனுபவத்தில் சொல்லுங்கள்.
எங்கே முடிஞ்சாலும் அனுபவம் நிறைய கேஸ் போட்டிருக்கிறோம்.
இங்கே
இது வரைக்கும் ஒரு 1000 கட்டு போட்டிருப்போம்.
1000 கட்டு போட்டிருப்பீங்க.
ஆமாங்க, 1000 கட்டு போட்டிருப்போம்.
1000 கட்டில் வந்து
எல்லாருக்குமே சரியாயிரும், 100% ரெடி ஆயிரும்.
சரி சரிங்க.
அவங்க டைம் கொடுக்கணும். ஒரு தொடை எலும்பெல்லாம் உடஞ்சதுன்னா ஒரு 2.5 மாதம் ஆயிருங்க, சுத்தமாக சரியாயிரும்.
ஆ சரி சரிங்க. ம்.
இடையில இந்த மாதிரி ஏதாவது கட்டு போடுறதுக்கு அவங்க மிஸ் பண்ணால் அதனால் எதனா இதாக ஆகிறது தான் ஆகுமே தவிர, மற்றபடி இங்கே வந்து கரெக்டாக எண்ணெய் கட்டை 3 கட்டு போடுவோம். கடைசியாக 4வது முட்டை கட்டு போடுவோம்.
ஆ
இதெல்லாம் போட்டாங்கன்னா சுத்தமாக சரியாயிரும். அவங்க இடையில எதனா விட்டாங்கன்னா தான் இந்த மாதிரி கொஞ்சம் கால் குட்டையான மாதிரி கொஞ்சம் இதான மாதிரி எல்லாம் கொஞ்சம் தொந்தரவு வருமே தவிர, இங்கே வந்தாங்கன்னா சுத்தமாக சரி பண்ணி விட்ருவோம். 2.5 மாதம் வந்து கரெக்டாக ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும்.
அதாவது நீங்கள் சொன்ன ட்ரீட்மெண்ட் கரெக்டாக எடுத்து 1.5 மாதம் ஆன பிறகு அவங்க வந்து நல்லா நல்லா நடக்கலாம்.
2.5 மாதம் கரெக்டாக எடுத்துட்டா சுத்தமாக சரியாயிரும். சுத்தமாக நார்மலாக நடக்கலாம், எப்பவும் போல் நடக்கலாம்.
ஆ சரி சரி சரிங்க.
இடையில அவங்க எதனா ப்ராப்ளம் பண்ணிட்டா தான் அந்த மாதிரி தொந்தரவு வருமே தவிர, பத்தியமெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க.
இப்போ இதுதானே இதுக்கு ஏதாவது பத்தியமெல்லாம் இருக்குங்களா? ஆ
பத்தியம் எதுவும் கிடையாது, எல்லாம் சாப்பிட்டுக்கலாம்.
எல்லாம் வெளி தடவல் தான்.
ஆமாம், வெளியே எல்லாமே வெளி யூஸ் தான்.
ம்.
இதில் வந்து உள் மருந்து எதுவும் கிடையாது.
மருந்து உள் மருந்தெல்லாம் கிடையாது. சரி சரி.
எல்லாமே வெளியே எண்ணெய் மூலிகை எண்ணெய் ஊற்றிட்டு இருக்கணும். கட்டு போட்டுவிடுவோம், எண்ணெய் ஊற்றிட்டு இருக்கணும், அவ்வளோதான்.
இந்த பிளிச்சல்லாம் சொல்கிறாங்களா, அந்த மாதிரிலாம் இருக்குங்களா?
எதுங்க?
பிளிச்சல் உளிச்சல் பிளிச்சல் உளிச்சல்லாம் சொல்கிறாங்களேங்க, அந்த மாதிரி.
இல்லை, வலி சுளுக்கு எல்லாமே சரி பண்ணிடுவோம்.
ஆ சரி சரி.
வலி கம்ப்ளீட்டாக என்ன வலியாக இருந்தாலும் சரி பண்ணிடுவோங்க.
ம்.
எல்லாம் நீவி சரி பண்ணுவோம். அப்புறம் அந்த மூட்டு வலி, அப்புறம் ஜவ்வு கிழிஞ்சது, இதெல்லாமே சரி பண்ணிடுவோம். எலும்பு முறிவு சரி பண்ணிடுவோம். எங்கே முடிஞ்சாலும்.
நீங்கள் என்ன பாரம்பரியமாக பண்ணிகிட்ருக்கீங்களா?
ஆமாங்க.
எவ்வளோ தலைமுறை?
நான் பழகுனதுங்க. அப்புறம் பையன் என் கூட தான் வேலை செய்கிறேன். அப்படி அவன் 4-5 வருஷமாக வந்துட்டுக்கிறான். நான் ஒரு இதில் ஒரு 20 வருஷமாக இருக்கிறேன். இங்கே வச்சு ஒரு 11 வருஷம் ஆச்சு.
இப்போ 20 வருஷமாக சிங்கிரிபாளையத்தில் இருந்திருக்கீங்க.
ஆமாம், சிங்கிரி பண்ணிகிட்டு இருந்தேங்க.
இங்கே வந்து 11 வருஷமாக இருக்கு.
இங்கே வந்து ஒரு 11 வருஷம் ஆச்சு. அப்படியே பண்ணிகிட்ருக்குறோம்.
சரிங்க சார். உங்களுடைய மருத்துவம் சிறக்க எங்களுடைய வாழ்த்துக்கள்.
சரிங்க. ஆ சரிங்க.
பல பல பேருடைய நடமாட்டத்துக்கு நீங்கள் உத்தரவாதம் கொடுத்துருக்கீங்க.
ஆமாம்.
அதுக்காக மருத்துவம் அளித்து பெரிய பெரிய அரியதொரு பணியாற்றிருக்கீங்க. வாழ்த்துக்கள்.
சரிங்க.